பிற மகிழும்படி பேச நினைக்கிறேன், என்னால் முடியவில்லை. பேசுகிறேன், மகிழ்ச்சி மகிழும்படி பேசுகிறேன், நன்றாக பேசுகிறேன். ஆனால் உள்ளத்தில் தூய்மை இல்லை. உள்ளத்தில் தூய்மை இல்லாமல் உதட்டளவில் பேசுகின்ற இனிமை பேச்சு இருந்தான் நரகத்துக்கு செட்டு செல்லும். அது உள்ளத்தில் தூய்மை இல்லாதவன் பேசுகின்ற இனிமை இனிய பேச்சு இருந்தான் அவன் வெகு விரைவில் நரகத்துக்கு போவான். உள்ளத்தில் தூய்மை இல்லை, உள்ளத்தில் மாசு உள்ளது, உள்ளத்தில் அழுக்கு, உள்ளே கொனைக்கட்டு இருக்கு, உதட்டில் இனிமையாக பேசுவான். யாரை ஏமாற்றுகிறான் மக? யாரை நீ ஏமாற்றுகிறாய்? எமன் கேட்பான். நீ எல்லாரையும் ஏமாற்றலாம், உன் செயலை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நீ என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கிற எல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் தம்பி. யாரை வேணா யாரை வேணாலும் பார்க்க மாட்டான், நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். யார் நீ? யாருன்னா நான் தான் உன்னை படைத்த கடவுள். நான் உன்னுள்ளே இருந்துக்கிட்டு இருக்கேன். நான் உன்னுள்ளே இருந்துக்கிட்டு இருக்கேன், உன்னை படைச்சிட்டு இருக்கேன். நீ எல்லாத்தையும் ஏமாற்ற, என்னை ஏமாற்ற முடியாது. நான் உள்ளும் புறமாக இருப்பவன் நான். நீ எல்லாம் யார் வேணா வஞ்சிக்கலாம், என்னை நீ வஞ்சிக்க முடியாது. நான் உள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அப்பா எனக்கு தெரியலப்பாண்டா. எப்பா இவன் ஒருத்தருக்கு ஒரு குரல் வருதாப்பா, என்கிட்ட பேசுகிறான், உன்னை நான் பார்த்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறானே, என்னை பார்க்குறான், நான் ரகசியமாக செய்த பாவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கானே, யாருக்கும் தெரியாது நினச்சிக்கிட்டே இருந்தேன், யாருக்கும் தெரியாது நினச்சிக்கிட்டே யாராவது கொடுமை செய்தேன். அவன் என் கூடவே இருந்துக்கிட்டு நீ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் தம்பி, நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்னு சொல்கிறான். அவன் யாரையும் அகத்தீசன்னு கேட்டான். உங்கள் அப்பா உங்கள் அப்பா தான்டா அவன், உடனே படிச்ச என்ன படித்தவன், உனக்கே புரியாமல் பார்த்துக்கிட்டே இருக்கான் பாரு, அவனை நீ ஏமாற்ற முடியாது. அவன் யாரா இருக்கான்? மனசாட்சியாக இருக்கானா? மனசாட்சி எதுரா உனக்கிட்டே? மனசாட்சி ஏது உனக்கு? நீ ஏன் தூய மனசு உள்ளவனா மனசாட்சிக்கு? நீ எதை எதை எது மாசுபட்ட இதயத்தில் அவன் எப்படி இருப்பான்னா மாசுபட்டவனாக இருப்பான். நான் அயோக்கியன், கடவுள் எப்படி இருக்கானா? நான் அயோக்கியனாகவே இருக்கான். நான் நல்லவன், கடவுள் எனக்கு நல்லவனாகவே இருக்கிறான். ஆகவே கடவுள் ஒருத்தனுக்கு அயோ நல்லவனாக இருக்கான், எனக்கு அயோக்கியனானா? நீ அயோக்கிய, உனக்கு நான் அயோக்கியனா இருக்கான். நல்லவன் ஆசானை கேட்க, அது எல்லாம் இப்படி ஆசானை கேட்க வேண்டும். ஆசானை இப்படி கேட்க வேண்டும். நான் உள்ளும் புறமும் தூய் மூலவனாக இருக்க நீ அருள் செய்ய வேண்டும். நான் தூய மனசுள்ளவனாக இருக்க வேண்டும். தூய மனம் எதுக்குன்னா அதுதான் ஜென்மத்தை கடைத்தேற்ற படிக்கட்டு ஆகும். தூய மனம் இல்லை என்றால் நிச்சயமாக நான் ஜென்மத்தை கடைத்தேற்ற முடியாது. அப்போ தூய மனத்தை தடுப்பது கொனைக்கேடு.